இன்னைக்கு அவர் என்னமோ உலக மகா உத்தமர் மாதிரியும் ஒரு மிகப்பெரிய தியாகியை போலவும் அவரை வந்து எல்லாரும் கிரியேட் பண்றதும் அவரோட இதுக்கு இது பண்றதும் இப்பயும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருக்கு ஜாமீன் தான் கிடைச்சிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து இன்னைக்கு கோர்ட்ல ஜாமீன் கிடைச்சிருக்கு. 470 நாட்களுக்கு பிறகு கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு முழுக்க வெடி என்ன, இனிப்பு வழங்குறது என்ன, கொண்டாடுறது என்ன? முதல்வர் அவர்களே ட்வீட் போடுறாரு, உன் தியாகம் பெரிது, உன் உறுதி பெரிது, எமர்ஜென்சி காலத்துல கூட இத்தனை நாள் வந்து சிறைவாசம் கிடையாது அப்படின்லாம். எங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஏதாவது ஒரு சுதந்திர போராட்ட தியாகியா, இல்ல தேசத்துல மக்களோட நலனுக்காக ஏதாவது போராடி சிறைக்கு போனாரா, இல்ல ஏதாவது தொழிலாளர்கள் நலனுக்காக இப்போ ஜெயிலுக்கு போராடிட்டு வந்தாரா? எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஒரு ஊழல் கைதி, அவர் வந்து ஊழல் செஞ்சாரு அப்படின்றது நிரூபிக்கப்பட்டு அவரே ஒத்துருக்கிறாரு, ஆமா நான் வந்து இந்த வேலைக்காக நான் அவங்க கிட்ட லஞ்சம் வாங்கினேன், அதுக்கப்புறம் நான் அந்த பணத்தை கோர்ட்ல கேஸ் போட்டோன்னா நான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ நீங்களே எதிர்கட்சியா இருந்தப்போ, அவர் வந்து ADMKல இருந்தப்போ ஸ்டாலின் அவர்களே வந்து செந்தில் பாலாஜியை பத்தி எந்த அளவுக்கு அவரோட ஊழல் புகார்கள் பட்டியலை வாசிச்சாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அவர் என்னமோ உலக மகா உத்தமர் மாதிரியும் ஒரு மிகப்பெரிய தியாகியை போலவும் அவரை வந்து எல்லாரும் கிரியேட் பண்றதும் அவரோட இதுக்கு இது பண்றதும் இப்பயும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவருக்கு ஜாமீன் தான் கிடைச்சிருக்கு. குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிச்சு அவர் விடுதலை கிடைக்கல. எதுக்காக இந்த அளவு கொண்டாட்டம்? ஒரு முதல்வர் அவர்கள் வந்து இப்படி வந்து ஒரு ஊழலுக்காக சிறைக்கு போன ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்றாருன்னா, அப்ப திமுக அப்படிங்கிற கட்சி வந்து ஊழலை பத்தி இவங்களோட இது எப்படி இருக்கு பாருங்க. அப்ப இந்த ஊழல் இதெல்லாம் வந்து ஒரு சர்வசாதாரணங்க எங்களுக்கு. எங்க கட்சியில யாரு தாங்க அந்த மாதிரி இல்லை, எல்லார் பேரையும் தாங்க குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப கூட பாருங்க, பொன்முடி அவர்கள், தங்கம் தென்னரசு, KKSSR அவர்கள், இப்படி இந்த பட்டியல் நீண்டுகிட்டே தான் போகுது. அப்படிலாம் பார்த்தா எங்க கட்சியில யாருமே இருக்க முடியாதுங்க அப்படின்ற மாதிரி முதல்வர் வந்து சொல்றாரா அப்படின்றது எங்களுக்கு புரியல. மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். லஞ்சம் ஊழலுக்கு இவங்க எந்த அளவுக்கு துணை போறாங்க அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும்.